குற்றாலம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? குளிக்க வரீங்களா? உடனேக்கு உடனே அருவிகள் நிலவரம். வாங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது குற்றால நிலவரம். ஞாயிற்றுக்கிழமை காலையில ஃபர்ஸ்டா பார்க்க போறது புலி அருவி. கடந்த ரெண்டு நாளாவே குற்றாலம் சார்ந்த பகுதிகளில் லேசான ஒரு சாரல் மழை. குற்றாலம் மலைகள்ல காட்டுக்குள்ளேயும் நல்ல ஒரு மழை. அதனால அருவிகள்லயும் தண்ணி அதிகரிச்சிருக்கு. புலி அருவியை பொறுத்தவரை இந்த கிளையில தண்ணி வருது, இந்த கிளையிலயும் நல்லா தண்ணி வருது. கோவிலுக்கு பின்புறமா பிரதான தடம், அதுல மூன்று கிளைகளுமே அற்புதமா வந்துகிட்டு இருக்கு. கூட்டம் நார்மலா தான் இருக்கு, அதிக அளவெல்லாம் இல்ல. சோ நேராக வேணா கொஞ்சம் கூட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி சாயந்தரமா உங்களுக்கு கூட்டம் குறைஞ்சிரும். அடுத்ததா பார்க்க போறது மெயின் அருவி. இது அண்ணாச்சலை. இந்த பாதை வழியா நேரா அந்த ஆர்ச்சி தெரியுது பாங்க. இது வழியா போனீங்கன்னா நேரா மெயின் அருவி வந்துரும். அங்க கார் பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது கோவில் சன்னதி பாதை. இது கோவில் சன்னதி பாதை. அந்த ஆர்ச்சில இருந்து ஸ்ட்ரெயிட்டா உள்ள போனீங்கன்னா பஜாரு, பஜாருக்கு அடுத்து உங்களுக்கு கோவில், கோவிலுக்கு பின்புறமா மெயின் அருவி. இந்த பாதைகள்லாம் எதுக்கு மெனக்கேடு சொல்லுதோம்னா, சுற்றுலா பயணிகள் புதுசா வரவங்களுக்கு பாதை தெரிய மாட்டேக்கு. மெயின் அருவிக்கு எல்லா கடைக்காரங்கள்ட்டையும் அட்ரஸ் கேட்ட மாதிரி அருவிக்கு எங்க போகணும், எப்படி போகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு வேண்டிதான் அந்த அட்ரஸ் சொல்ல மாதிரி ஒரு பாதையை சொல்லியிருக்கேன். அந்த வழியா நீங்க போகலாம். அதே மாதிரி அதுக்கு மேற்கூடியும் ஒரு ரெண்டு பாதைகள் இருக்கு. அதாவது தேரடி பாதை இருக்கு, அதே மாதிரி ஆட்டோ ஸ்டாண்டு பாதையும் இருக்கு மேட்ல இருந்து. சோ அப்படியும் போகலாம். மொத்தம் நாலு வழிகள் இருக்கு உங்களுக்கு மெயின் அருவிக்கு போவதுக்கு. அருவியில தண்ணியை பொறுத்த அளவுக்கு பெண்கள் பதில நல்லாவே வந்துகிட்டு இருக்கு, ஆண்கள் பதிலையும் அதிக அளவு வந்துகிட்டு இருக்கு. கூட்டம் நார்மலா இருந்துகிட்டு இருக்கு. பெண்களும் ஆண்களும் சரிக்கு சமமா இருந்துகிட்டு இருக்காங்க. குழந்தைகள் கணிசமான அளவு வந்திருக்காங்க. குடும்பத்தோட அந்த சுற்றுலா பயணிகளும் கணிசமான அளவு வந்திருக்காங்க. லேசான ஒரு மழை பெஞ்சிட்டு இருக்கு மெயின் அருவி பகுதியில், சாரல் மழை. அதே மாதிரி ஐந்தருவி பகுதியெல்லாம் விட்டு விட்டு சாரல் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. குற்றாலத்தோட அருவிகள் நிலவரம் உடனேக்கு ஒண்ணு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அதை மாதிரி ஆளுங்கிற பட்டனையும் அமைக்கி பெல் ஐக்கனையும் கொடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வந்துடும். எந்தெந்த அருவியில எந்த அளவுக்கான தண்ணீர் வருது, எந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ குற்றாலம் மெயின் அருவியில இருந்து ஐந்தருவி ரோட்டுல உங்களுக்கு ஐந்தருவிக்கு முன்னாடியே போட்டிங் போகலாம். அங்க போட்டு அவைலபிளா இருக்கு எல்லாமே. ஸோ கூட்டம்லாம் அதிக அளவு இருக்காது. காரணம் என்னன்னா சீசன் எண்டு நாட்கள் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் குற்றாலம் சார்ந்த பகுதிகளில் சுற்றுலா வரல. ஐந்தருவிலையும் பாத்தீங்கன்னா கூட்டம் அதிக அளவு இல்ல, நார்மலான ஒரு கூட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆம்னி பஸ்ஸுகள் கூட்ட நேரங்கள்ல அதிகமா உள்ள அளவு பண்ண மாட்டாங்க. அது உங்களுக்கு பார்க்கிங் கட்டணம் வசூலிக்காங்களா செக் போஸ்ட் அங்கேயே நிப்பாட்டிட்டு அங்கிருந்து நடந்து தான் வரணும். உங்களுக்கு பெண்களுக்கு இலவச பஸ் இருக்கு. தென்காசியில இருந்து குற்றாலம் மெயின் அருவி வரை இருக்கு. மெயின் அருவியில இருந்து ஐந்தருவி வரை இருக்கு. இது அதே மாதிரி குற்றாலத்துல வந்து ஆட்டோக்கார நண்பர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த இலவச பஸ் விட்டதுனால. சோ அவங்க குடும்பங்களும் ரொம்ப வறுமையில தான் இருக்கு. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏராளமான ஆட்டோ தொழிலாளர்கள் இங்க குற்றாலம் சார்ந்த பகுதியில அதை நம்பியே பிழைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஐந்தருவி பக்கத்துல காட்டுக்குள்ளெல்லாம் அதிக அளவு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால அருவிகள்லயும் தண்ணி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்படியே மழை குறைஞ்சிருச்சுன்னா தண்ணி கொஞ்சம் நார்மலா விழுந்துகிட்டு இருக்கும், குளிக்க அளவு பண்ணுவாங்க. இதுக்கு மேலேயே அதிக அளவு தண்ணி வந்திருந்ததுன்னா திடீர்னு தடை போடுறதுக்கு வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஸோ இல்லாமலும் போகலாம், அது நம்ம லக்கை பொறுத்து இருக்கு. இப்போதைக்கு வந்தா குளிக்கலாம் நல்லாவே. தண்ணியை பாருங்க, பிரம்மாண்டமா வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி போச்சு, இப்போ கூடிக்கிட்டே இருக்கு ஐந்தருவியில. மொத்த குற்றாலத்திலே ஐந்தருவியில கொஞ்சம் அதிக அளவு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. உங்கள் குற்றாலம், உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும்.